Hello all, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா ஒரு ஹேர் பேக் வீடியோ தான். ஹேரை வந்து நம்ம பராமரிக்க ஆரம்பிச்சிட்டாவே நம்ம ஹேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகுறத நம்ம பார்க்கலாம். பட் ஒரே நாளில் அது கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. ஒரு 3 மந்த்ஸ்னாவது வெயிட் பண்ணி நம்ம பார்க்கணும். ஒரு 3 மந்த்ஸ் இதை தொடர்ந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டே இருங்க, உங்கள் முடியில நீங்களும் ரிசல்ட் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹேர் பேக்குக்கு நான் எடுத்துக்கக்கூடிய ஃபஸ்ட் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி. ரோஸ்மெரி லீவ்ஸ் வந்து ட்ரையாகவும் எடுத்துக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கலாம், பவுடர் ஃபார்மில் எப்படி வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கேல்ப்பை வந்து க்ளீன் பண்ணும், அப்புறம் வந்து உங்கள் ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் பண்ணும், உங்கள் முடியை வந்து ஸ்ட்ராங் ஆக்கி வளர்க்க ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸீட். ஃப்ளாக்ஸீட் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு முடியையும் ஸ்ட்ராங் ஆக்கும். ஃப்ளாக்ஸீட் ஜெல் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஒரு முடி கூட 2 மடங்கு அடர்த்தியான மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகும். ஸோ தொடர்ந்து இதை யூஸ் பண்ணிகிட்டே இருந்தால் நம்ம பின்னல் வந்து அடர்த்தி ஆகுறதை நம்மளே பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் ஃப்ளாக்ஸீடை நம்ம டெய்லிக்குமே வந்துட்டு இன்டேக்காக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஹேர் க்ரோத்துக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உங்கள் முடியோட நீளத்துக்கு தேவையான அளவு ஃப்ளாக்ஸீட் எடுத்து இந்த மாதிரி ஜெல்லு மாதிரி காய்ச்சி அதை தனியாக ஒரு ஓரமாக ஆற வச்சிருங்க. அடுத்ததாக நம்ம ஹேர் பேக்குக்கு எடுத்துக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து. இது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வேர்க்கால்களை வந்து ஸ்ட்ராங் ஆக்கி நம்ம முடியை நீளமாக வளர வைக்க உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹேரை ஷைனிங்காகவும் மாற்றி கொடுக்க இது உதவி பண்ணுது. ஹேர் பேக் நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி ஒரு 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் உளுந்தை ஊற வச்சு எடுத்துக்கிட்டாவே போதும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் ரோஸ்மெரி லீவ்ஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டு அது கூட நம்ம ஊற வச்சிருந்த உளுந்தை எடுத்துக்கலாம். இது கூடவே சாதம் வடித்த கஞ்சி யூஸ் பண்ணிக்கலாம். இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேரை வந்து நல்லா ஷைனிங்காக மாற்றி கொடுக்கும். இதுவும் நம்ம முடி வளர்ச்சியை தூண்டுறதுக்கு உதவி செய்யுது. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சிருந்த ஃப்ளாக்ஸீட் ஜெல்லை இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். உளுந்து ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்ல ஒரு க்ரீமியான பேஸ்ட் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இதை ஃபில்டர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் அப்படியே டேரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். வேறு பவுலில் மாற்றிட்டு கொஞ்சம் நேரம் கூலாக விட்டுட்டு தேய்க்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ஹேரில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சீவி சிக்கெடுத்து வச்சுக்கோங்க. இதை அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 30 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு ஷாம்பூ, ஷியக்கா நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள், உங்கள் முடியை நீங்களே லவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் முடியை அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளர வைக்கிறதுக்காண்டி நாங்கள் வீட்டிலேயே வர்ணிகா ஹெர்பல் ஹேர் ஆயில்ன்ற பேரில் ஹேர் ஆயில் மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you.